சென்னை மின்சார ரயில்ல பாத்தீங்கன்னா பேண்டை திறந்து விட்டு போதை ஆசாமி அநாகரிகமா ரயில்ல நடந்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை ஒரு பெண்மணியும் வீடியோவாக எடுத்து சோசியல் வலைதளங்களையும் பதிவிட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சென்னை தாம்பரத்துல இருந்து கடற்கரை நோக்கி சென்ற மின்சார ரயில்ல பாத்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் பயணித்த பெட்டியில அதிக மது போதையில் இருந்த ஒருவர் அநாகரிகமாக நடந்து கொண்ட சம்பவம் பொதுமக்களை ஆடிப்போக வச்சிருக்கு. சம்பவம் நடந்த போது ரயிலில் பயணித்த பெண் பயணி ஒருவர் பாத்தீங்கன்னா உடனடியாக வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவை தற்போது சோசியல் மீடியாக்களிலும் பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ ரொம்ப வைரலாகவும் பகிர்ந்துகிட்டு வரப்படுகிறது. அந்த இளைஞரின் செயலுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. அவரை கைது செய்யப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை வச்சிருக்காங்க. சென்னையில் மின்சார ரயில் என்பது பல லட்சம் பேருக்கு முக்கியமான போக்குவரத்தாக இருந்துட்டு வருது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு சென்னை கடற்கரை, சென்ட்ரல் ஆகிய இடங்களில் இருந்து புறநகர் மின்சார ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு வருகிறது. அதிகப்படியான ரயில்கள் சென்னை கடற்கரையில் இருந்து புறப்படுகிறது. சென்னை கடற்கரையில் இருந்து சென்னையின் எந்த பகுதிக்கும் மின்சார ரயில் போக முடியும் என்கிற நிலை இருக்கிறது. மின்சார ரயிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல், திருவள்ளூர் மற்றும் அரக்கோணம் மார்க்கம், சென்னை சென்ட்ரல், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி மார்க்கம், சென்னை கடற்கரை, தாம்பரம் செங்கல்பட்டு மார்க்கம், சென்னை கடற்கரை, வேளச்சேரி மார்க்கம் ஆகிய மார்க்கங்களில் மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டு வருது. இந்த மின்சார ரயில்ல பாத்தீங்கன்னா சென்னை மட்டுமில்லாம சென்னைக்கு அருகில் உள்ள மாவட்டங்கள்ல இருந்து வேலைக்காகவும் கல்விக்காகவும் நாள்தோறும் லட்சக்கணக்கான நகரத்துக்கு வந்து செல்ல பேருதவியாக இருந்து வருகிறது. இதில் சென்னை இருந்து தாம்பரம் செங்கல்பட்டு வழித்தடம் பிரதான வழித்தடமாகவும் இருக்கிறது. இந்த வழித்தடத்துல தான் பெரும்பாலான வணிக நிறுவனங்கள் சென்னையின் முக்கிய பகுதியில் உள்ளன. தாம்பரம் கடற்கரை இடையே பத்து நிமிடம் ஒரு முறை ரயில்கள் சென்று வருகிறது. பீக் ஹவர்ல பாத்தீங்கன்னா ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை கூட ரயில்கள் இருக்கு. இந்த ரயில்கள்ல எப்பவுமே கூட்டமாகவும் இருக்கும். இந்த நிலையில தாம்பரத்திலிருந்து கடற்கரை நோக்கி சென்ற மின்சார ரயில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பயணித்த பெட்டில் அதிக போதையில் இருந்த ஒருவர் அநாகரிகமான நடந்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த காட்சிகளை பதிவு செய்து பெண் பயணி பார்த்தீங்கன்னா ஒருவர் சமூக வலைதளத்திலும் வெளியிட்ட நிலையில அந்த வீடியோ தற்போது ரொம்பவே வைரலாக பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. சம்பவம் நடந்த போது ரயிலில் பயணித்த பெண் பயணி ஒருவர் உடனடியாக ரயில்வே பாதுகாப்பு படையின் உதவி எண்ணை தொடர்பு கொள்ள முயன்றிருக்காங்க. ஆனால் அழைப்பு கிடைக்காமல் போனதால் மாற்று வழியே இல்லாம நூத்தி முப்பத்தி ஒன்பது என்ற ஹெல்ப்லைன் எண்ணை அழைத்திருக்காரு. அப்போது இந்தியில் பேசிய ஒருவரிடம் இந்தி தெரியாது என்று ஆங்கிலத்தில் தெரிந்தவர்களிடம் இணைக்குமாறு அந்த பெண் பயணி கேட்டிருக்காங்க. ஆனால் அவ்வாறு இணைக்கப்படாமல் அலைக்கழிக்கப்பட்டதாகவும் அந்த பெண் பயணி கூறியிருக்காங்க. அந்த பெண் பயணி தனது பதிவில் வேதனையுடனும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.